பெரம்பலூர் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகி காரில் நூதன முறையில் மறைத்து எடுத்துச் செல்லப்பட்ட 2 கோடியே 10 லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. பெரம்பலூர் அருகே உள்ள பேரளி பகுதியில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த காரை அதிகாரிகள் நிறுத்தி சோதனை செய்தனர். அப்போது காரில் கோடிக்கணக்கில் பணம் மறைத்து கொண்டு எடுத்து செல்லப்பட்டது தெரிய வந்தது. இதையடுத்து அந்த கார் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கொண்டு செல்லப்பட்டு சோதனை செய்யப்பட்டது. இதில் காரின் பல்வேறு பகுதிகளில் மறைத்து கொண்டு செல்லப்பட்ட 2 கோடியே 10 லட்சம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. காரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை செயலாளர் பிரபாகரன், அக்கட்சியின் திருச்சி மக்களவை தேர்தல் பொறுப்பாளர் தங்கதுரை ஆகியோர் காரில் பணத்தை எடுத்துச் சென்றது தெரிய வந்தது.
ஒரு காரு சந்தேகத்தின் கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஏடிஎஸ்பி ரங்கராஜன் அவர்களுடைய தலைமையில் அந்த வண்டியை வந்து சேஸ் பண்ணி கலெக்டரேட்டுக்கு கொண்டுட்டு வந்து அந்த வண்டியில் சோதனை பண்ணினதில் இது வரைக்கும் 2 கோடியே 10 லட்சம் ரூபாய் மேலோட்டமாக பார்த்ததில் தெரியுது. இதில் இன்கம் டேக்ஸினுடைய ஏசி கிட்ட அதை ஒப்படைச்சிருக்கிறோம். அவங்க துல்லியமாக எண்ணி பார்த்து எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லுவாங்க.
இதனிடையே திருச்சியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் பிரமுகர்கள் ராஜா மற்றும் ரமேஷுக்கு சொந்தமான நிறுவனத்தில் போலீஸ் பாதுகாப்புடன் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். திருச்சி மன்னார்புரம் பகுதியில் செயல்படும் எல்பின் என்ற அந்த நிறுவனம் சமீபத்தில் பண மோசடி சர்ச்சையில் சிக்கியது. இந்த நிலையில் பெரம்பலூரில் இந்த நிறுவனத்திற்கு சொந்தமான காரில் 2 கோடி ரூபாய்க்கு மேல் தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்த நிலையில் எல்பின் நிதி நிறுவனத்தில் போலீஸ் பாதுகாப்புடன் இன்று வருமான வரித்துறையினர் சோதனை செய்து வருகின்றனர்.